மக்களை வழிநடத்துவதற்கு கூட்டணி என்ற பெயரால் கொத்தடிமையாகி விடுகிறார்கள். அவர்கள் வெளியே வந்து இங்கே வா கூட்டணி சேர்ந்தோம், வாக்குகள் பிரியக்கூடாது என்பதற்காக. எண்ணிக்கை வலிமையுடைய ஜாதி தமிழ்நாட்டில் எல்லாமே சேர்ந்து விட்ட காரணத்தினால்தான் மராத்தாவை போல தமிழ்நாட்டில் வம்பு நடக்கவில்லை. எவன் உனக்குரிய தொகையை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறானோ அவன்தான் தேர்ச்சி பட்டியலுக்குள்ளே வருவான்.
இப்போ ஒரு தகவல் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்கன்னா, திமுகவோட அடுத்த செந்தில் பாலாஜி நேரு அவர்கள் தான், இவரும் சீக்கிரம் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. ஸோ அது நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா?
எப்படி நடக்கும்? சாக்கு ஒரு சாக்கா? எங்கேயாவது உலகத்தில் சாக்கை போய் சாக்காக சொல்வானா? அவ்வளோ முட்டாள்கள், முதுகெலும்பு இல்லாத அதிகாரிகளாக போய்விட்டார்கள். காக்கி சட்டைக்கே மதிப்பு இல்லாமல் போய்விட்டது. இதெல்லாம் செய்தால்தான் ஏதாவது. ஆனால் என்ன செஞ்சாலும் இதுவரையிலும் சொல்கிறேன், ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவர்கள் 4-3 பேர் தான். சிறைச்சாலை அவமானகரமான இடம் என்கின்ற எண்ணம் இப்பொழுது எந்த மந்திரிக்கும் அரசியல்வாதிக்கும் இல்லை. அவர்கள் சிறையிலேயே உட்கார்ந்து கொண்டு அதிகாரம் செலுத்த நினைக்கிறார்கள். எனக்கு இந்த நீதி அமைப்பினுடைய வலுவழுத்த தன்மையில் நம்முடைய நாட்டில் நீதியை நிலைநாட்ட முடியும் என்பதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. இப்போ நம்ம ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி தலைவர் விஜய், ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி தலைவர் நம்முடைய சீமா, அண்ணாமலை, நல்லா இருக்கா?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் தமிழகத்தின் மூத்த அரசியல் ஆளுமை ஐயா pala karuppiah அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க? 888 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லி இடி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ அது யார் மேலே அந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட kn Nehru இருக்கார்ல அமைச்சர், அவர் மேலே. ஸோ அவர் வந்து சட்ட ரீதியாக அதை அணுகிறதுக்கு தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்கள் பார்வையில்?
அதாவது அமலாக்கத்துறை போனது வேறொரு வழக்குக்காக, அதுக்கு இடையே இதுவும் சேர்ந்து சிக்கியது. ஆகவே அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த ஆதாரங்களை பூரா எடுத்து விட்டார்கள். எடுத்துவிட்டு வீதியில் போகின்றவன் எடுத்தாலும் அதை டிஜிபி ஏற்றுக்கொண்டு அது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும், எஃப்ஐஆர் போடணும். ஆனால் அது இல்லை. இவர்கள் ஆதாரபூர்வமாக பலவற்றை சொல்லுகிறார்கள். ஒரு அமலாக்கத்துறை போகின்ற போக்கில் சொல்லிவிட்டு போனால் நீ திரும்ப அவர்கள் மீது வழக்கு போடலாம்.
என்னுடைய நற்பெயரை கெடுத்தார்கள் என்று. அவ்வளவு ஆதாரம். ஒரு பொறியாளருக்கு 35 லட்சம் ரூபாய் இவர்கள்
அதான் 25 லட்சம் ரூபாயில இருந்து 35 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்கிறார்கள். அடிமட்ட வேலைக்காரர்களுக்கு அதுக்கு தகுந்த தொகை. இப்படி மொத்தம் 880 கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்லுகிற போது இவர் நேரு என்ன பதில் சொன்னார் அதற்கு என்றால், அண்ணா பல்கலைக்கழகம் என்னுடைய துறையின் கீழ் வரவில்லை. நல்லவேளை வடநாட்டில் இல்லை, அது என்னுடைய துறையின் கீழ் வரவில்லை. ஆகவே நான் எப்படி கட்டுப்படுத்தியிருக்க முடியும்? நீங்கள் தானே கட்டுப்படுத்துகிறீர்கள். உங்களுடைய முதலமைச்சர் கட்டுப்படுத்த முடியும், கட்டுப்படுத்துவார். ஏனென்றால் நீங்கள் எல்லாரும் தானே பங்கிட்டுக் கொள்கிறீர்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இவ்வளவு படித்த ஒரு துணைவேந்தரும் இந்த ஊழலுக்கு துணை போயிருக்கிறார். ஆகவே அண்ணா பல்கலைக்கழகத்தையும் வழக்கில் சேர்க்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை சொல்கிறது. ஏனென்றால் நீங்கள் லஞ்சம் வாங்குவதற்கு ஒருத்தன் தேர்ச்சி அடைய வேண்டும். எவன் பணம் வைத்திருக்கிறானோ அவன் தான் தேர்ச்சி அடைவான்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அது வேந்தரையோ இல்லை துணை வேந்தரையோ நியமிக்கிறது வந்து ஆளுநர் கையில தானே இருக்கு. இப்போ அவங்க எப்படி இவங்க கண்ட்ரோலுக்குள்ள வருவாங்க? ஆளுங்கட்சியோட கண்ட்ரோலுக்குள்ள வருவாங்க?
இல்லை, அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் பல்கலைக்கழகம் இருக்கும். எத்தனையோ எல்லாவற்றுக்கும் உயர்கல்வி அமைச்சனுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் வருகிறார்கள். இப்பொழுது ஒன்றிரண்டு சிலவற்றிற்கு அவர் நியமித்திருக்கிறார் என்பதை தவிர, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அண்ணா பல்கலைக்கழகம் யார் தேர வேண்டும் என்று முடிவு செய்கிறது என்றால், யார் இவர்களுக்கு பணம் கொடுக்கிறாரோ அவர்கள் தான் தேர்ச்சி பட்டியலுக்கு வருவார். 1,20,000 பேர் அது தேர்வு எழுதியவர்கள், பிற்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் 90 லட்சம் பேர், 90,000 பேர் இருப்பார்கள். நான் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் 10% பேரை தவிர மிச்சம் எல்லாரும் பிற்பட்டோர் பட்டியலில் தான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தவிர ஒரு 10%, ஒரு 10-12 சின்ன சின்ன ஜாதிகள் இருக்கின்றன.
10% தவிர.
எண்ணிக்கை வலிமை இல்லாத ஜாதிகள். எண்ணிக்கை வலிமையுடைய ஜாதி தமிழ்நாட்டில் எல்லாமே சேர்ந்து விட்ட காரணத்தினால்தான் மராத்தாவை போல தமிழ்நாட்டில் வம்பு நடக்கவில்லை. தமிழ்நாட்டில் 4-5 பெரிய ஜாதிகள் இதற்குள் இருக்கின்றன, இருக்க வேண்டும். அது நான் அதுக்கு மறுப்பு என்பது என்னுடைய கருத்து அல்ல. மராத்தாவில், பட்டேல், குஜராத்தில் எல்லாம் நடப்பதற்கு காரணம் எங்களை ஏன் விட்டா என்று பெரிய ஜாதிக்காரன் கேட்டால் ஒன்றும் செய்ய முடியாது, சின்ன ஜாதிக்காரன் சத்தம் போட முடியாது.
நிச்சயம்.
ஆகவே நான் இதை சொல்லுவது அதற்காக அல்ல. தமிழ்நாட்டில் 90% பேர் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருப்பவர்கள். நீ 1.25 லட்சம் பேருக்கு வழக்கு தேர்வு நடத்துகிறாய். 7,000 8,000 பேர் தேர்வாகிறார்கள். அதில் 2,000 பேரை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள்.
பாலி அதான் என்ன சொல்றது, காலி பணி இடம் அப்படின்னு பார்த்தோம்னா 2538 பேர். ஸோ
இல்லை, எண்ணிக்கை எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கட்டும், 2,000 பேரை அனுசரித்து என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2,000 பேரை எப்படி நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள் என்றால், எவன் உனக்குரிய தொகையை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறானோ அவன்தான் தேர்ச்சி பட்டியலுக்குள்ளே வருவான். இதற்கு அண்ணா பல்கலைக்கழகமும் துணை போகும். போயிருக்கிறது என்று அமலாக்கத்துறை சொல்லுகிறது. நீ எப்படி பணம் வாங்க முடியும்? தானாக தேர்ச்சி அடைந்து வருகிறவன் தானாக வேலைக்கு சேர்ந்து விடுவானே.
கண்டிப்பா, நிச்சயமா.
அப்ப நீ மார்க் பட்டியலில் கை வைப்பாய் என்று தெரிந்தால் தானே உனக்கு பணம் கொடுக்குறவன் வேலைக்கு வர முடியும். யார் யார் கொடுத்தார்கள், எவ்வளவு கொடுத்தார்கள் என்ற விவரமே எங்களிடம் இருக்கிறது. இது டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறோம் என்று அமலாக்கத்துறை சொல்கிறது.
சார், இதுக்கு மேலே இந்த டிஜிபிக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை, இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கப்படலை. இப்போ ஒரு தகவல் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்கன்னா, திமுகவோட அடுத்த செந்தில் பாலாஜி நேரு அவர்கள் தான், இவரும் சீக்கிரம் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. ஸோ அது நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா?
எப்படி நடக்கும்?
அதான் கேட்குறேன்.
அதான் அரசாங்கம் அவர்களுடைய மந்திரியின் மீது வழக்கு தொடுப்பதற்கு நம்முடைய ஸ்டாலின் அரசாங்கம் என்ன மனுநீதி சோழனா ஸ்டாலின் தன்னுடைய மகனின் மீதே தேர்காலை ஏற்றுவதற்கு? ஆகவே அவர் போட விட மாட்டார், அரசு அதை ஒப்புக்கொள்ளாது. டிஜிபிகள் அவர்களெல்லாம் காக்கி சட்டை போடுவதற்கு அவருடைய தயவு வேண்டும் என்று நினைப்பவர்கள். சகாயம் மாதிரி ஒன்று ரெண்டு அதிகாரிகள் இருக்கக்கூடுமே தவிர அவர்களெல்லாம் போக்குவரத்து துறையில் ட்ரைனிங் காலேஜில் இருப்பார்கள், அந்த மாதிரி இருக்கிறவர்களெல்லாம். ஆகவே இந்த வழக்கு நடைபெறாது. ஒன்று, இவர்கள் மட்டும் இல்லை, இந்த அரசாங்கம் சக்கரபாணியை பற்றி இன்றைக்கு ஒரு பெரிய எழுத்து வடிவல் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்த லாரிகளை அமர்த்துவது எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு அனுமதிக்கப்பட்ட தொகை, கொடுப்பது எவ்வளவு? 600, ஒரு குறிப்பிட்ட அளவு எடையை ஏற்றுவதற்கு 600 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 200 ரூபாய் கொடுக்கிறார்கள். 400 ரூபாய் இடைத்தரகர்கள் மந்திரி இருக்கிறவர்களெல்லாம் சாப்பிடுகிறார்கள் ஒரு குறிப்பிட்ட எடையை. அதனால் லாரிகள் வருவதில்லை, சாக்கு கிடைக்கவில்லை எங்களால். ஆகவே நாங்கள் விளைந்த நெல்லை கொள்முதல் செய்ய முடியவில்லை என்றார்கள். சாக்கு ஒரு சாக்கா? எங்கேயாவது உலகத்தில் சாக்கை போய் சாக்காக சொல்வானா? அவ்வளவு முட்டாள்கள். சாக்கு கிடைக்கவில்லை என்று சொல்கிறார், அளவுக்கு முட்டாள்கள். சாக்கு கிடைக்கவில்லை, அப்புறம் லாரி கிடைக்கவில்லை, அப்புறம் கூலி தொழிலாளர்கள் கிடைக்கவில்லை, எவனுக்கும் ஒழுங்காக கொடுப்பதில்லை, எவனும் வருவதில்லை. இதுதான் அதனுடைய அடிப்படை. அதனால சக்கரபாணியின் மீது ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கு எத்தனை கோடி ரூபாய் அதில் ஊழல் நடந்திருக்கிறது என்று வெளிவந்திருக்கிறது. நேரு மீது வருகிறது, சக்கரபாணியின் மீது வருகிறது, ஏற்கனவே செந்தில் பாலாஜி, பொன்முடி அவர்கள் இவர்கள் ஆளாகாத ஆளே கிடையாது. அதில் ஒருத்தன் மருந்துக்குன்னு சொல்லுவாங்க நம்ம நாட்டில், மருந்துக்கு ஒரு நல்லவன் கிடைக்கக்கூடாதா? மருந்துக்கு இந்த வழக்கை டிஜிபி பதிவு செய்ய மாட்டார். இது போக இன்னொன்று நடந்தது, அதுவும் வெளிவந்தது, அது அமுங்கி விட்டது. Vigilance and anti corruption department என்று ஒன்று இருக்கிறது. அவர்கள் சாலைகளின் தரத்திலிருந்து எல்லாவற்றையும் பரிசோதிப்பார்கள். எங்கேயும் ஊழல் நடப்பதை தடுக்கிறது தான் அதனுடைய வேலை. அவர்கள் தமிழ்நாட்டு நெடுஞ்சாலைகள், தமிழ்நாடு அரசு போட்ட நெடுஞ்சாலைகளை எல்லாம் சோதிக்கிறார்கள். உரிய தரத்துக்கு இல்லை, என்ன கணம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு உயரம் அந்த கணம் கொடுத்திருக்க வேண்டும், உரிய தரத்துக்கு இல்லை. ஒன்று. ரெண்டாவது ஒன்றை கண்டுபிடித்தார்கள். சீக்கிரமாக சாலைகள் போவதற்கு தரக்குறைச்சல் ஒரு காரணம். அதை விட ஒன்று பெரிதாக கண்டுபிடித்தார்கள். 30 அடி அகலம் அந்த சாலை இருக்க வேண்டும் என்றால் 22 அடி போட்டிருக்கிறான்.
30 அடிக்கு பணம் கொடுத்ததாகவும் 30 அடி இருந்ததை தாங்கள் சோதித்தறிந்ததாகவும் இன்ஜினியர்கள் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். ஆனால் நடைமுறையில் 22 அடி தான் இருக்கிறது. அதை நான் நேரிலே பார்க்கலாம், சாலைகள் அவ்வளவுதான் இருக்கின்றன.
கண்டிப்பா
அப்படியானால் 100 கிலோமீட்டர் தூரத்திற்கு 8 அடி அகலம் உள்ள 8 அடி அகலத்தை குறைத்தால் எத்தனை கோடி ரூபாய் நட்டம் வரும்? மக்கள் அதனுடைய பயனை அடைய முடியவில்லை.
மக்களுக்கு தான் நட்டம், அவங்களுக்கு லாபம்ன்ற.
அரசாங்கம் இல்லை, அரசாங்கம் முழுசாக கொள்ளையடிக்கிறது. இப்பொழுது ஆன்டி விஜிலன்ஸ் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் டிஜிபிக்கு. என்ன எழுதியிருக்கிறது என்றால், இவ்வளவு இந்த ஆவணங்களை எல்லாம் அழித்து இவ்வளவு ஊழல் நடந்திருக்கிறது, நீங்கள் இதன் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி அனுப்பினால் அதற்கு டிஜிபி கையெழுத்து போடவில்லை, போட மாட்டார். அவ்வளவு முதுகெலும்பு இல்லாத அதிகாரிகளாக போய்விட்டார்கள். காக்கி சட்டைக்கே மதிப்பு இல்லாமல் போய்விட்டது. ஒரு போலீஸ்காரன் நாலனா வாங்குவதற்கு அந்த காலத்தில் எனக்கு தெரிய சைக்கிளில் டபுள்ஸ் போனால் அப்போ டபுள்ஸ் போகக்கூடாது, டேய் வாங்கடா இங்கே அப்படின்னு. நாங்கள் ஒரு தடவை 2-3 பேர் சேர்ந்து ட்ரிபிள்ஸ் போயிட்டோம். டே இங்கே வாங்கடா, ட்ரிபிள்ஸ் போனால் அது சின்ன பையன் தானே, ட்ரிபிள்ஸ் போனோம்.
டபுள்ஸே போகக்கூடாது, நீங்கள் ட்ரிபிள்ஸ் போகணும்.
அந்த ஏண்டா வந்தியே? தெரியாமல் வந்தேன் ஐயா, அப்புறம் ஒன்றா போகணும், வேறு என்ன பண்ணுறது? சரி போய் சர்பத்து வாங்கியாந்து கொடுங்கண்ணா. அவர் வெயில் நின்னார். போய் சர்பத்து வாங்கியாந்து நாங்கள் கடையில் வாங்கியாந்து கொடுக்கணும். இவருக்கு ஒரு ஃபீட்டு நின்று சாப்பிட்டார். நாலனாவுக்கு லஞ்சம் வாங்குவாங்க போலீஸ்காரங்க. ஏதோ சரி அப்படி இது நம்ம டெலிவரி கிளார்க்கு 10 ரூபா வாங்குறது மாதிரி அவங்க முழு கொள்ளை அடிக்கிறாங்க. முதலமைச்சரிலிருந்து கடைசி ஆள் வரையிலும் ஒரு அரசாங்கம் இப்படிப்பட்டதாக அமையுமானால் இது கருணாநிதி காலத்தில் ஏற்பட்ட கொடுமை தான் அது. அப்புறம் கடைசியில் என்ன செய்ய முடியும்? டிஐஜி ஆன்டி கரப்ஷன் ரோடில் அடித்த கொள்ள வராது, கைது போட மாட்டார். சக்கரபாணி, இது எல்லாம் இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. ஆகவே இப்பொழுது நீதிமன்றம் தலையிட வேண்டும். சிஓ மோட்டோவாக அந்த வழக்குகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வழக்குகளுக்கு விசாரணை நடவடிக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். அமலாக்கத்துறையை அதற்கான ஆவணங்களை கொடுக்க சொல்லி அதை நடத்த சொல், அது சம்பந்தப்பட்டதற்கு. ஆகவே இதெல்லாம் செய்தால்தான் ஏதாவது. ஆனால் என்ன செஞ்சாலும் இதுவரையிலும் சொல்கிறேன், ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவர்கள் 4-3 பேர் தான். ஊழலுக்கு தனி நீதிமன்றமே வைத்திருக்கிறார்கள். அரசியல்வாதிகளுக்காக விசாரிப்பதற்கு தனி நீதிமன்றம் அடிமட்ட நிலையில் இருக்கிறது. அதெல்லாம் ஒன்றும் பயனில்லை. அடிமட்ட நிலையில் விடுதலை செய்து விடுவார்கள். ஹைகோர்ட்டு பிறகு தோண்டி மறுபடியும் இந்த வழக்கை போடு என்று துரைமுருகனிடம் சொல்லும். இந்த என்ன இந்த அடிமட்ட நீதிமன்றங்கள் என்று எனக்கு புரியவில்லை.
சுற்றி சுற்றி இங்கேயே வரும்ன்றீங்க, திரும்ப இவங்க கண்ட்ரோல்லே வரும், இவங்களே வந்து அவங்களுக்கான நிதி அவங்க.
ஆக வரும் 30 ஆண்டுகளில் நம்முடைய திமுக அமைச்சர்கள் மற்றவர்கள் இது மாதிரி இந்தியாவில் லாலு பிரசாத்தினுடைய அமைப்பு, மம்தா எல்லாம் ஊழலுக்கு கணக்கு வழக்கு கிடையாது. ஆனால் யாருமே தண்டிக்கப்படவில்லை. லாலு பிரசாத் தண்டிக்கப்பட்டார், இங்கே அம்மா தண்டிக்கப்பட்டார். இந்த மாதிரி 1-2 தவிர சின்னம்மா உள்ளே இருந்து விட்டது. இது மாதிரி தவிர வேறு எதுவும் நடக்காது. நம்முடைய அமைப்புக்கு அந்த சக்தி இல்லை. நம்முடைய நீதி அமைப்பு ரொம்ப வலுவழுத்தது. நான் சொல்கிறேன், ரொம்ப பொன்முடிக்கு 3 ஆண்டு தண்டனை கொடுத்தாகிவிட்டது. இதை எதுக்கு சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வைக்கிறது? இப்பொழுது என்ன ஒரு பெரிய யோக்கியர், இந்த யோக்கியருக்கு அந்த சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வைக்கிறது?
ஸ்டே கேட்டால் ஸ்டே கிடையாது, போ உள்ளே என்று சொல்லாமல் இதை நிறுத்தி வைத்தால் இப்படியே இதுதான் நடைமுறை என்றால் இந்த நீதி அமைப்பால் நம்முடைய ஊழலை ஒழிக்க முடியாது.
ஸோ இது எல்லாத்தையுமே
கேளுங்க. அதனால தான் மோடி ஒரு சட்டம் கொண்டு வந்தார். ரொம்ப நிகரற்ற சட்டம் அது. நான் ஒருத்தன் தான் அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறேன். அதாவது இவர்கள் சிறைக்கு போவார்கள், போய் செந்தில் பாலாஜி போல் 1.5 ஆண்டுகள் மந்திரியாக இருப்பார்கள். அப்புறம் கெஜ்ரிவால் முதல் மந்திரியாக அங்கேயே உட்கார்ந்து கொண்டு கோப்புகளை பார்த்து அரசாங்கமே நடத்துவார். அப்படியானால் என்ன அர்த்தம்? சிறையை பற்றி இவர்களுக்கு தடித்து போய்விட்டது, மனம் தடித்து விட்டது. சிறை ஒரு பொருட்டு இல்லை. எத்தனை சிறை ஒன்றாலும் சிறைக்கு போவார்கள். எத்தனை ஊழல் குற்றம் சொன்னாலும் இவர்களுடைய தோல் தடித்து விட்டது. ஆகவே வெட்கம் இல்லை. வெட்கம் இருந்தால் தானே. இவருடைய வழக்கு தள்ளுபடியாகி துரைமுருகனின் வழக்கு மறுபடியும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்டிருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு உங்களால் தண்டிக்க முடியவில்லை. மறுபடியும் இந்த வழக்கு நடக்கிறது என்றால் இந்த வழக்கை சந்திக்கின்ற போது இவர்களெல்லாம் இருக்க மாட்டார்கள். ஆகவே மோடி ஒரு நல்ல சட்டம் கொண்டு வந்தார்.
அது சமீபத்தில் ஒரு சட்டம் ஒன்று ஏற்றிருந்தாங்க. அதாவது
31 நாள் ஒருத்தன் மந்திரியா 5 ஆண்டு தண்டிக்கப்படக்கூடிய அளவுக்கு அந்த குற்றம் செய்யப்பட்டு அவர் 31 நாள் இருந்தால் தானாகவே மந்திரி பதவி போய்விடும். ஏனென்றால் சிறைச்சாலை அவமானகரமான இடம் என்கின்ற எண்ணம் இப்பொழுது எந்த மந்திரிக்கும் அரசியல்வாதிக்கும் இல்லை. அவர்கள் சிறையிலேயே உட்கார்ந்து கொண்டு அதிகாரம் செலுத்த நினைக்கிறார்கள். ஆகவே இந்த மந்திரி பதவியை பிடுங்கிவிட்டால் பாம்பினுடைய நச்சுப்பல்லை பிடுங்கியது போல என்று கருதி இவர்கள் இதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தார் மோடி. இந்த சட்டத்திற்கு இவர்களெல்லாம் எதிர்க்கிறார்கள். எல்லாம் மம்தா ஊழல், லாலு பிரசாத் ஊழல், ஸ்டாலின் ஊழல், அதனால் எதிர்க்கிறார்கள்.
அதான் யாருக்குமே அதுல விலக்கு கிடையாது. பிரதமர்ல இருந்து முதலமைச்சர்
ஆனால் 31 நாள் வேண்டும் என்று பழி வாங்கி விடுவார்கள். பழி வாங்கி நீ ரொம்ப யோக்கியம், உன் சொந்த கட்சிக்காரனை வழக்கு போட மாட்டேன், மாற்று ஆள் மேலே போடுவேன், நீ யோக்கியம் மாதிரி பேசுகிற. நான் சொல்கிறேன் சட்டம் தானே. 31 நாளைக்கு 5 ஆண்டு தண்டனைக்குரிய குற்றத்தை நீ செய்து 31 நாள் இருந்தால் போ மந்திரி பதவியை விட்டு. இது ஒன்றுதான் வழி. நம்முடைய KN Nehru, Chakrapani இவர்களை போன்றவர்களெல்லாம் பதவி பிடுங்கப்பட்டால் சிறைக்கு போவதற்கு பயப்பட மாட்டார்கள். ஆவண ராஜாவும் கனிமொழியும் 1.5 ஆண்டுகள் சிறையில் இருந்துவிட்டு வந்தார்களே, 1,70,000 கோடி மிச்சம் தானே.
கண்டிப்பா.
அதனால அந்த சட்டம் காலத்தின் தேவை. இதை அரசியல் சாசனம் செய்தவர்கள் எதிர்பார்க்கவில்லை. மக்கள் பணியாற்றுகிறவர்கள் மதிப்பு குறைவாக போய்விடக்கூடாது என்று அஞ்சுவார்கள் என்று சட்டம் செய்தவர்கள் நினைத்தார்கள். ஆனால் பின்னால் வந்தவர்கள் அப்படி அல்ல, எந்த ஒன்றுக்கும் வெட்கம் இல்லை. ஆகவே இது போன்ற சட்டங்களால் தான் செய்ய முடியும். நீதிமன்றம் இதில் தலையிட வேண்டும். சிபிஐ கைக்கு வழக்கை மாற்ற வேண்டும். மாற்றி இந்த வழக்கை நடத்தி இந்த வழக்கை நேரு, சக்கரபாணி, அந்த ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஐவேஸ், இந்த வழக்குகள் முழுவதும் மீண்டும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். எடுத்துக்கொண்டாலும் 30 ஆண்டுகளுக்கு நடக்கும், அவர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். எனக்கு இந்த நீதி அமைப்பினுடைய வலுவழுத்த தன்மையில் நம்முடைய நாட்டில் நீதியை நிலைநாட்ட முடியும் என்பதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. இதுவரையிலும் 30 ஆண்டுகளில் 30,000 மந்திரி தப்பு செய்திருக்கிறான், 3 பேர் 5 பேர் தான் போயிருப்பான். ஆகவே நம்முடைய நீதி அமைப்பு, நம்முடைய குற்றவியல் நடத்தைகள் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க வேண்டும், எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க வேண்டும். அது காலத்திற்கு ஏற்ற தேவைதான் 31 நாளில் மந்திரி பதவியை இழக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா, நிச்சயமா. இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. மக்களுக்கிட்ட மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இருக்கு. அந்த ஆயுதத்தை யூஸ் பண்றதுக்கு நான் கொஞ்ச நாள் கூட இல்லை, எலெக்ஷன் வரப்போகுது.
இது வழக்கமான பேச்சு. நீங்கள் மக்கள் தான், அதாவது இதே கருணாநிதி சொல்வார், இல்லை இருக்காது வார கருணாநிதி அந்த காலத்தில் சோறு டீல் போடுவார், எங்கு உழைப்பதற்கு எங்களுக்கு உத்தரவு கொடுங்கள்.
அதை சரியா பயன்படுத்தணும்ல. இப்ப இவங்க எல்லாருமே
உத்தரவிடுகிறார்களாம். யார் இந்த மூட்டை தூக்குகிற முனிசாமி இருக்கிறானே, அவன் உத்தரவிடுகிறானான் கருணாநிதிக்கு, நீ போய் ஆளு என்று உத்தரவிடுகிறானா. அவன் கிடந்து சாக கிடக்கான், அவனை போட்டு சாகடிக்கிறீங்க நீங்கள். அவன் வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் இரவு உணவு இல்லாமல் படுக்க போகின்ற ஒருத்தன் உத்தரவிடுகிறான்னு ஏற்றி வச்சு நீ வழி வழியாக கொள்ளையடிக்கிற, நீ அடிக்கணும், உன் மகன் அடிக்கணும், பேரன் அடிக்கணும், பேரனுக்கு பேரன் அடிக்கணும், இப்படி ஒரு ஆட்சி முறை, மன்னர் ஆட்சி முறை, அதெல்லாம் இருக்கட்டும். பேசுவது இப்படி பேசுவார். அதெல்லாம் மக்கள் வந்து அடிமட்ட மக்களுக்கு நாளாசரி சிந்தனைகள் கிடையாது. இவ்வளவு நுட்பமாக அவர்கள் அதற்காக வழி நடத்துவதற்காகத்தான் எதிர்கட்சிகள் இருக்கின்றன. புரியுதா உங்களுக்கு?
கண்டிப்பா.
இந்த மக்களை வழி நடத்த வேண்டும். மக்களுக்கு எப்படி ஒரு குதிரையை ஓட்டுகின்றவனை பொறுத்து குதிரை ஓடுகிறதோ அதுபோல் மக்களை வழிநடத்துவதற்கு தகுதி வாய்ந்த தலைவர்கள் வேண்டும். இப்போ பாருங்க, ராஜாஜி முதலமைச்சர், ராமமூர்த்தி எதிர்கட்சி தலைவர், மக்களுக்கு உண்மை போய் சேர்ந்து விடும். இப்படி பல பேர் அதே தகுதிக்கு இருந்தார்கள். ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ, ராஜாஜி முதலமைச்சர், சீமான் எதிர்கட்சின்னா எப்படி இருக்கும்? எப்படி சிரிக்கிறீங்க பாருங்க, உங்களாலே தாங்க முடியல. அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின், சீமான் எதிர்கட்சின்னா சரியா இருக்கு. தரம் ஒரே. இதை நான் ஆச்சரியமாக பார்ப்பேன், காலம் எப்படி இப்படி வகுக்குதுன்னு. ராஜாஜிக்கு எதிர்கட்சி தலைவர் யாரு? நேருவுக்கு எதிர்கட்சி தலைவர் யார்? டாங்கே. நேருவுக்கு எதிர்கட்சி தலைவர் ஜெயபிரகாஷ், கிருபலானி, அசோக் மேத்தா எல்லாம். இப்போ நம்ம ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி தலைவர் விஜய், ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி தலைவர் நம்முடைய சீமா, அண்ணாமலை. நல்லா இருக்கா? அந்த தரத்துக்கு அமைகிறார்கள் பாருங்கள்.
அவர் பேசினது அவரே மாத்தி பேசினார். ஜாதிய வன்மத்தை பத்தி பேசினாரு. நான் அப்படி பேசல, அதிகாரிகள்கிட்ட தான் அதிகாரியை பத்தி பேசினேன்னு சொல்லி அவரே மாத்தி பேசினாரு.
அவர் ஏதாவது பேசுவார். அவர் மேலே 32 கிரிமினல் கேஸ் இருக்குது. அவர் 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் சாப்பிடுவாராம் சொன்னாங்க. நல்லா இருக்கட்டும், பரவாயில்ல. அதுக்கும் சொல்லுவார், நாங்கள்லாம் சாப்பிடக்கூடாதா அப்படிம்பார். நீ என்ன, நம்ம என்ன உழைச்சி வந்தால் சாப்பிட்டோம், அதான் கேள்வி. அதனால் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், ரொம்ப மோசமான கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன, உரிய கேள்விகள் வைக்கப்படுவதில்லை. அம்பானி 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டால் ஏன் சாப்பிட்டா என்று ஒருவன் கேட்க மாட்டான். நீ எப்படி அந்த நிலையை அடைந்தாய்? நீ எவ்வளவு ஊழல்கள், எவ்வளவு வழக்குகள், ஏன் இந்த வழக்குகளெல்லாம் முடக்கி வைக்கப்படுகின்றன? எந்த ஊழல்வாதி தமிழ்நாட்டில் தண்டிக்கப்பட்டிருக்கிறான்? ஒரு 4-5 பேர் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 4-5 பேரை தவிர எவன் தண்டிக்கப்பட்டிருக்கிறான்? எப்படி ஊழலை ஒழிக்க முடியும்? நம்முடைய நீதி அமைப்பு அப்படித்தான், நம்முடைய போலீஸ் அமைப்பு அப்படித்தான். எல்லாரும் ஒரு தரத்திற்கு வந்து விட்டார்கள். அதாவது வெக்கம் கெட்டவன் ராஜாவிலையும் மேலேங்கிறது மாதிரி பழைய காலத்தில் வெக்கம் இருந்துச்சு, மானம் இருந்துச்சு. நம்ம ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்கின்ற எண்ணம் இருந்தது. இப்பொழுது எதுவுமே இல்லை, எல்லாம் தடித்து போய்விட்டது.
சட்டத்துல ஏகப்பட்ட ஓட்டை இருக்கு, தண்டிக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கு. இதுக்கான புரிதல்லாம் வந்து மக்கள்கிட்ட தான் இருக்கணும். மக்கள் அவங்களோட தீர்ப்பை சரியா சொன்னாங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது.
மக்களை வழிநடத்தக்கூடிய எதிர்கட்சிகள் இங்கே ரொம்ப வலுவாக இல்லை. இந்த எல்லாம் கூட்டணி என்று ஒரு விதமாக சேர்ந்து விடுகிறார்கள். மக்களுக்கு அவர்களுடைய நாளாசரி பிரச்சனை எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கிறேன். ராஜாஜி, முத்துராமலிங்க தேவர், ஜீவானந்தமெல்லாம் பேசுவார்கள். உட்கார்ந்து கேட்கிறவன் தரையில் உட்கார்ந்துருப்பான். அவனுக்கு சட்டை இருக்காது, ஒரு துண்டு அழுக்கு துண்டு மேலே கிடக்கும். ஒரு பீடியை குடித்து கொண்டு என்னடா பேசுகிறார் என்று கேட்டுக்கொண்டிருப்பான். அவன் படிக்காதவன், சட்டை இல்லாதவன், பீடி குடிக்கிறவன் கேட்டுக்கிட்டு இருப்பான். அவனை வழிநடத்துவார்கள் அவர்கள். என்ன அப்பொழுது கம்யூனிசம் சோசியலிசம் எல்லாம் பெரிய அளவுக்கு பேசப்பட்ட காலம், பெரிய பெரிய கொள்கைகள், இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் பேசுவார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் ரொம்ப படிக்காதவர்கள். இப்போ எல்லாரும் படித்தவன், தலைவர்களெல்லாம் முட்டாள்களாக இருக்காங்க. மக்களெல்லாம் அறிவாளிகளாக மாறிவிட்டார்கள், தலைவர்களெல்லாம் முட்டாள்களாக இருக்கிறார்கள்.
அறிவாளி ஆயிட்டாங்க.
இத்தகைய நிலை வந்து விட்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நிலையில் மக்களை வழிநடத்துவதற்கு கூட்டணி என்ற பெயரால் கொத்தடிமையாகி விடுகிறார்கள். அவர்கள் வெளியே வந்து இங்கே வா, கூட்டணி சேர்ந்தோம், வாக்குகள் பிரியக்கூடாது என்பதற்காக. அது முடிஞ்சிச்சு. இப்போ நீ ஆட்சி நடத்துறது சரியாக நடத்தும், பேசுவதற்கு ஆள் இல்லையே, மொத்தமாக போய் சேர்ந்து விட்டார்களே. திருமாவளவனை விட பெரிய ஒத்துதுகிற ஆள் தமிழ்நாட்டு அரசியல் யார் இருக்கிறார்கள்? விழுந்தால் எழுந்தால்
இல்லை, சீமான ஒரு கருத்து ஒன்று சொல்லுவாங்க. அவர் வந்து நேற்று ஒன்று பேசுவார், இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், மாற்றி மாற்றி பேசுவார்னா அதே ஒரு நிலைப்பாட்டில் தான் திருமாவளவன் இப்போ இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணுது.
அப்படி வந்து விட்டார். சீமான் தரத்துக்கு அவரும் வந்து கொண்டிருக்கிறார். அதான் ரொம்ப பெரிய, நல்லா பேசுவார், தமிழ்லாம் நல்லா பேசுவார். நான் என்ன சொல்கிறேன், நம்ம தாழ்த்தப்பட்ட மக்களை தூக்கி விடுவதற்காக வந்திருக்கிறோம். அதோட நம்ம வந்து எவ்வளோதோ பேசுவதற்கு வேங்கை வயலில் பேச முடியவில்லையே.
கண்டிப்பாங்க.
வேங்கை வயலில் பேச முடியாத கட்சி எதற்கு? எதற்கு எதற்கு அந்த மக்களுக்கு பாடுபட முடியவில்லை என்றால்
பாதிக்கப்பட்டவங்க அதான் பாதிக்கப்பட்டவங்க யாரோ அவங்களே குற்றவாளியா மாத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு நியாயத்தை கேட்கறதுக்கு இவங்களால முடியல.
முடியல. ஆகவே கட்சிகளெல்லாம் இப்படி ஆகிவிட்டன. பேசுவதற்கு மனிதர்கள் இல்லை. என்னை போன்ற மனிதர்கள் பேசுகிறோம், இதெல்லாம் செய்தித்தாள்கள் பொருட்படுத்துவதில்லை, யாரும் பொருட்படுத்துவதில்லை. அது வெறும் காற்றில் கத்திய கூச்சல் மாதிரி போகிறதே தவிர எவ்வளவு சரி. அடுத்தது இந்த ஊழல் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
எஸ்ஐஆர்
ஊழல் இந்த நாட்டில் அதற்குரிய முறைகளே கிடையாது. எனக்கு தெரிய மோடியினுடைய சட்டம் வந்தால் 31வது நாள் மந்திரி பதவி போய்விடுவார். சிறைக்கு போவதற்கு பயப்பட மாட்டேன். இந்த சிறையிலேயே அதிகாரத்தோடு தானே இருக்கேன்.
இந்த பதவி போய்விடும் என்றால் பயப்படுவான். பாம்புக்கு பல்லை பிடுங்கி விட்டால் அது நீண்ட புழு, அவ்வளவுதான். இவன் இந்த மந்திரி பதவியை பிடுங்க வேண்டும். சக்கரபாணி நேரு எல்லாம் வீட்டுக்கு போகும் நிலைமை வந்து விடுமானால் பயப்படுவார்கள், இல்லாவிட்டால் பயப்பட மாட்டார்கள். அதற்கு இந்த சட்டம் ஒன்று. நான் எந்த ஒன்றிலும் மோடியை ஆதரிப்பதற்காக உரியவன் இல்லை. எனக்கு இந்த வகுப்புவாத அடிப்ப கம்யூனல் பாலிடிக்ஸ் எனக்கு பிடிக்காது. நான் காந்தியிடம் கற்றவன் என்கின்ற காரணத்தினால். ஆனால் சொல்லுகிறேன், நல்லதே ஒரு மனிதன் செய்ய மாட்டான் என்ற நிலை, கெட்டதைத்தான் செய்வான் என்று யாரும் கிடையாது.
சார், சுயநல அரசியல் செய்யாம ஒரு பொதுவான ஒரு புரிதலோட மற்ற விஷயங்களை வந்து முன்ன எடுத்து கொண்டுட்டு போனாங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா நீங்க ஒரு அரசியல் ஆளுமை அப்படிங்கிற ஒரு முறையில உங்களோட அனுபவத்தை நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்க கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.